வந்திருக்கும் அனைவரையும் நரசிங்க கிராம பொதுமக்களின் சார்பாக வருக வருக என அண்ணே இந்த எல்லை பண்ணிருக்க இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் பந்தய விழாவிற்கு வருகின்ற அனைவரையும் நரசிங்கம் கிராம பொதுமக்களின் சார்பாக
மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி வருகை புரிந்த அனைவரையும் ஒய்எல்எஸ்சி கபடி குழு சார்பாகவும் மெண்டல்காரி நண்பர்கள் சார்பாகவும் வருக வருக வரவேற்கிறோம். வண்டி பின்னாடி வந்ததுன்னா காவல்துறை ரிப்பேர் பண்ணாங்கன்னா கமிட்டி பொறுப்பு இல்லை. தயவு செய்து வண்டி.
அருள்மிகு ஸ்ரீ அம்மச்சியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் முன்னிட்டு.
அந்த பின்னாடி காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், பின்னாடி இருந்து வர்ற வண்டியை கூட அப்படியே நிப்பாட்டிருக்க. வீடியோ தவிர மற்ற வண்டியெல்லாம் மற்ற வண்டியெல்லாம் முன்னாடி போங்க. நம்மளுக்கு மைக் வண்டி கொஞ்சம் நல்லா முன்னாடி போயிருப்பான், முன்னாடி போயிரு. அங்க பாரு, ஒரு கிலோமீட்டருக்கு கொம்பு தலை கம்பா தெரியுது பாரு. நரசிங்கத்தின் காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சிக்கு இனிமையான காட்சி. திண்டுக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தேனி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டங்களில் இருந்த நடந்து முடிந்த பந்தயங்களில் முதலாவதாக, இரண்டாவதாக, மூன்றாவதாக வெற்றி வாகை சூடிய நல்ல மாடுகளை ஓட காத்திருக்கு. பதிமூன்று மாடுகள், பதிமூன்று மாடுகள். பதிமூன்று வண்டிகள். முதலாவதாக தேவாரம். முதலாவதாக சண்முகாபுரம், இரண்டாவதாக தேவாரம், தேவாரம், மூன்றாவதாக மேல ராஜ்யமா குமார் ரெட்டியாபுரமா மூன்றாவது இடத்திற்கு. அப்ப வீடியோ வந்துட்டு வந்துட்டு ஏன் வண்டி போலையா? வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு, கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு. பதிமூன்று வண்டிகள், பதிமூன்று வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, பதிமூன்று வண்டிகள். தேவாரத்தோடு ஜாயின் பண்றேன்னு சொல்லி நான்.
மீனாட்சிபுரம். ஆ முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கல், சண்முகாபுரம் வீர விளையாட்டு கழக தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கல். இரண்டாவதாக தேவாரம் கதாசினா முத்தியா தேர்வை மேலராங்கியா சீலம் அம்பலம் பிரேம்பிரதான். நான்காவதாக குமார் ரெட்டியாபுரம் புலிமலைப்பட்டி. முதலாவதாக ஐந்தாவதாக கே புதுப்பட்டி மீனி கந்தா. கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ஓடலாம் ஓட சொல்லு.
முதலாவதாக சண்முகாபுரம் சொல்லிக்கிட்டு கூட பேசாங்க.
ஏய் ரெண்டுக்கு ஓட்டிக்க
இரண்டாவதாக தேவாரம் தேவாரம் ஒச்சாண்டம்மல் துணை சின்ன சுருளி மீனாட்சிபுரம். மூன்றாவதாக மேல ராங்கியம் G M Pradhan C M Ambalam Prem Pradhan கண்ணாத்தினா முத்தையா சேர்வை நல்லாங்குடி.
ஏய் நிப்பாட்டிக்க. ரைட்டில் நல்லா இறங்கி. ஏய் ஓட்டுறேன் ஓட்டுறேன்.
நான்காவதாக குமார் ரெட்டியாபுரம் மகாவிஷ்ணு தூத்துக்குடி மாவட்டம் புலிமலைப்பட்டி.
நல்லா இறங்கி நிப்பாட்டு. ஏற்றிக்க. மெதுவா போ, மெதுவா போ. அது காட்டிட்டு போ.
ஆறாவதாக கல்லிக்கப்பட்ட காளியம்மன் எச் ஆர் மோகன். எட்டாவதாக அமன்யபுரம் எச் ஆர் மோகன் சாமிக்குமார். மணிக்கல் ரோடு மணிக்கல் ரோடு மதுரை. முதலாவதாக தற்போது வீடியோ வீடியோ வந்திருப்பா வந்திருப்பா.
அந்த முக்கு வரையும் மெதுவா போய்க்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தூத்துக்குடி மாவட்டம்
மெதுவா மெதுவா ஏறு.
மாவட்டம் மேல ராங்கியா. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் குமர் லட்சியாபுரம் மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி இணைந்த
மெதுவா.
ஏறிடவா?
ஏய் முக்கு வந்துருச்சு, வேணாம் விட்டுரு.
ஏறிடுங்க.
இருடா சொல்கிறா கேள்றா. வேண்டாம் வேணாம்டா வேண்டாம். ஏய் ரிஸ்க் தேவையில்ல. ஓட்டிக்க ஓட்டிக்க. ஓட்டியா ஒட்டி ஒட்டியா ஓட்டிக்க. டேய் வச்சு ஓட்டிக்க வச்சு ஓட்டிக்க. ம் போ போ. ஏய் நடுவில் கட்டை இருக்கு சதீஷு.
ஏய் கட்டை இருக்கு பாத்து.
ஏய் சதீஷு ஓட்டிக்கோ கிட்ட ஓட்டு. ஏய் ஏய் நடுவில் கட்டை இருக்கு.
நடுவுல கட்டை இருக்கு. கட்டை. ஏய் கட்டை கட்டை பாத்து.
ஆ ஓட்டு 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 மாடு வந்துருச்சு ஓட்டு. இதில் ஏறு, இங்கிட்ட ஏறு, இங்கிட்ட ஏறு. சும்மா போ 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 போ.
ஆ போக முடியாது.
மெதுவா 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 மெதுவா. ஏறு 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 ஏறி ம் ஏறு ஏறு சும்மா ஏறு. ஆ வேணாம் வேணாம் வேணாம். போ போ. இதில் ஏறு, பண்ணி ஏறலாம். ஏறில ஏறு ஏறு டக்குனு ஏறு.
லெனினே காரு, லெனின் காரு. கடுமையான போராட்டம். லெனினா அங்குவா. ஏய் டூல சீக்கிரம் இருக்க, டூல நல்ல ஓரங்கட்டி வைங்கப்பா. போடுமா போடா.
ஏறு ஏறு.
தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கல் வீர விளையாட்டு கழகம் மாவட்ட தலைவர்.
ஓட்டிக்க ஓட்டிக்க
அடுத்த டிராக்ல போகவே கூடாது. ஓட்டாளியை கவனிச்சிருக்க, அடுத்த டிராக்ல போகவே கூடாது.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
மாவட்ட செயலாளர் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் சண்முகாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற காரு அங்க.
ஏற நீ ஏற நீ ஏற. மெதுவா மெதுவா மெதுவா
ஆமா,
மெதுவா மெதுவா.
மாடு எல்லாம் வீதி வீதி மாடெல்லாம் தெரியுது.
ரைட்ல ரைட்ல ஏத்திச்சு, ரைட்ல ரைட்ல ஏத்திச்சு.
பத்திரப்பா.
போ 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 அப்படியே போ போ போ.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் மீனாட்சிபுரம் இணைந்த மூன்றாவது இடத்திற்கு அப்ப நியபுரமா, வேத குலமா, சுபரெட்டியாபுரமா, நல்லா குடியா, வேத ராஜ்யமா, புதுப்பட்டியா?
ஓட்டு போ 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 போ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மாசானமா, பிரேமா, கணேசனா, கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
செல்வமா, கடுமையான போராட்டம். மறிக்காம விரட்டு மட்டும் விடுங்கப்பா.
மெதுவா மெதுவா மெதுவா.
மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கல், விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். இரண்டாவதாக தேவாரம் மீனாட்சிபுரம். அடுத்த டிராக்ல போயிடக்கூடாது, அடுத்த டிராக்ல போயிடக்கூடாது, ஒரே டிராக் தான்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
கடுமையான போராட்டம்.
நின்றா வண்டியா.
இரண்டு வருஷம் இங்க பாரு, பத்து வண்டி இரண்டு வருஷம், இந்த வரிசையில ஐந்து வண்டி, அந்த வரிசையில ஐந்து வண்டி. கண்கொள்ளா காட்சியா, மாடுகளா குதிரைகளா? அங்கே பாருங்கள், கடுமையான போராட்டம். வரும் லட்ச ரூபாய் பந்தயம், லட்ச ரூபாய் பந்தயம்.
மெதுவா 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 மெதுவாடா.
அடுத்த டிராக்ல போயிடாது. மாவட்டத்துக்கு ஒரு மாடு. தேனி மாவட்டத்திற்கு முதலிடம், தூத்துக்குடி மாவட்டம் இரண்டாவது இடம், மேல ராஜ்யம் சிவகங்கை மதுரை மாவட்டத்திற்கு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா. மெதுவா மெதுவா மெதுவா. நீ மெதுவா போடா மெதுவா.
கடுமையான போராட்டம். நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட், நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். கடுமையான போராட்டத்துக்கு மேல் முதலாவதாக எச் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், இரண்டாவதாக தேவாரம் பொச்சாண்டம்மன் துணை மீனாட்சிபுரம் சின்ன சுருளி பிரேம் பிரதாஸ் கானாச்சீனா முத்தையா சேர்வை நல்லாங்குடி.
மெதுவா ஓட்டு ஓட்டு ஓட்டு.
நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஐந்தாவதாக குமார் ரெட்டியாபுரம் புலிமலைப்பட்டி இணைந்த. ஆறாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் மீனி கந்தா மீனி கந்தா நந்தகுமார். ஏழாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். எட்டாவதாக வேலங்குளம் எம் கண்ணன். எட்டு வண்டிகள் தனியா, பதிமூணு வண்டியில எட்டு வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓட்டி ஓட்டுற ஓட்டுற
முதலாவதாக மதுரை மாவட்டம் வீடியோகிராபர் அங்கிட்டு இங்கிட்டு மாடுகளுக்குள்ள உள்ள போந்துடாதீங்க, பார்த்து வாங்க. கொஞ்சம் மெல்ல போப்பா, கொஞ்சம் மெல்ல போ, கொஞ்சம் மெல்ல போ. அடுத்த டிராக்ல போயிடக்கூடாது, அடுத்த டிராக்ல போயிடக்கூடாது. மாட்டின் உரிமை ஓட்டாளிகள் கவனத்திற்கு அடுத்த டிராக்ல போயிடக்கூடாது, பாத்துக்கோங்க. ஒரே டிராக் தான், இப்ப வந்த டிராக்லயே திருப்பியும் போகணும்.
ஓட்டு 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 ஓட்டுற ஓட்டுற ஓட்டுற.
முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக தேவாரம் மீனாட்சிபுரம், மூன்றாவதாக சண்முகாபுரமா குமரரெட்டியாபுரமா மேல ராஜ்யமா வேல குலமா புது பட்டியா மீனி கந்தாவா.
மெதுவா மெதுவாடா மெதுவாடா. ஏய் அட்வான்ஸ் ஓட்டிங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக தேவாரமா அவனியாபுரமா. ஒரே டிராக், ஒரே டிராக், ஒரே டிராக், டிராக்ல வந்திருக்கு, ஒரே டிராக். அந்த டிராக் லாக் ஆயிருக்கு. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இரண்டாவது இடத்திற்கு தேவாரம் மீனாட்சிபுரமா சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கலா இரண்டாவது இடத்திற்கு.
ஓடி வந்துடுறா கூட வந்துடுறேன் மெதுவா.
நான்காவதாக வேலங்குளம் கண்ணன் மாநில தலைவர் காளைகள் வளர்ப்போர்.
சின்ன சின்ன மாடா.
ஐந்தாவதாக மேல ராங்கியம், ஒரே டிராக், ஒரே டிராக், ஒரே டிராக். மேல ராங்கியம் தெற்குப்பட்டி இணைத்தா குமார் ரெட்டியாபுரம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி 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 ஓட்டி
ஆறாவதாக மேல ராங்கியம் தெற்குப்பட்டி. கடுமையான போராட்டம். பதிமூணு வண்டிகள், பதிமூணு வண்டிகள், ஆறு ஏழு வண்டிகள் தனியா, ஏழு வண்டிகள் தனியா. முதலாவதாக காளைகள் வளர்ப்போர் மாநில முன்னாள் தலைவர் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இதுல ஜாயிண்ட் இல்லையில ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழக மாவட்ட செயலாளர். ஓட்டி வருகின்ற சாரதி அங்க. மூன்றாவதாக ஏழு மூன்றாவதாக வேலங்குளம் எம் கண்ணன் மாநில தலைவர். நான்காவதாக தேவாரம்
போய்க்க லைட்டா போய்க்க.
சின்ன சுருளிய மீனாட்சிபுரம். ஐந்தாவதாக விஜயகுமார் மெடிக்கல் பாத்துட்டா வேகமா போய் நம்மளுக்கு திருப்பிக்கிறேன், அதை பாத்துக்கோங்க. ஐந்தாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஆறாவதாக மேல ராஞ்சியம் மேல ராஞ்சியம் சி எம் பிரதாப் காணாத்தினா முத்தையா சேர்வாய். ஏழாவதாக குமரட்டியாபுரம் புலிமலைப்பட்டி. ஏழு வண்டி தனியா, பதிமூன்று வண்டிகளில் ஏழு வண்டிகள் தனியாக.
அந்த வண்டியோட
முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக தூத்துக்குடி மெடிக்கல் சண்முகாபுரம், மூன்றாவதாக திருநெல்வேலி வேளாங்குளம், நான்காவதாக தேவாரம் மீனாட்சிபுரம், ஐந்தாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம், ஆறாவதாக மேல ராஜ்யம். ஆறு வண்டிகள் தனியா, பதிமூன்று வண்டிகளில் ஆறு வண்டிகள் தனியா, ஆறு வண்டிகள் தனியா. முதலாவதாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், அவனியாபுரம் மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட அவனியாபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சண்முகாபுரம் மெடிக்கல் விஜயகுமார், சண்முகாபுரம் மெடிக்கல் விஜயகுமார் இரண்டாவதாக. மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சாலைகள் வளர்ப்போர் மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம். நான்காவதாக தேவார வச்சாண்டம்மா மீனாட்சிபுரம் சின்னச்சுருளி இணைந்த. ஐந்தாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஆறாவதாக மேல ராஜ்யம் மேல ராஜ்யம் சி எம் அம்பலம் ஏ பரபான். ஓட்டி விளக்குல திருப்பி அப்படியே வந்துருங்க. இதே டிராக்ல வாங்க, இதே டிராக்ல வந்துருங்க. அடுத்த டிராக் போக கூடாது, அடுத்த டிராக்க பிளாக் பண்ண சொல்லணும். பதிமூணு வண்டிகளில் ஆறு வண்டிகள் தனியா. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக சண்முகாபுரம், மூன்றாவதாக வேலங்குளமா தேவாரமா மீனாட்சிபுரமா.
போய்க்க போய்க்க மாடு ஓட்டுறா, போய்க்க போய்க்க மாடு ஓட்டுறா. ஏய் அண்ணா வாடா வாடா.
கோடி பரிசு ஐயாயிரம் யாருக்கு?
ஏய் லைட்டா ஓட்டுறா. அம்மா ஓட்டிங்க. மெதுவா மெதுவா. ஏய் வாய மூடுறா.
மாடுகள்
மாடு.
ஓட்டாரு.
ம் திருப்பி முன்னாடி போய் திருப்பி ஓட்டி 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 ஓட்டுற ஓட்டுற ஓட்டுற.
எதுக்கு மாடுப்பா, எதுக்கு மாடு செல்வா, எதுக்கு மாடு?
போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆ போ, போட்டுப்பா போட்டுப்பா, வண்டி போட்டுப்பா, வண்டி போட்டா. முதலில் கொடி எடுத்த முதல் இடத்தை தனக்கே இரண்டாக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்துட்டா அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். அவனியாபுரம் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்ட விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம், விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராஜ். மூன்றாவதாக வேலங்குளம் எம் கண்ணன், வேலங்குளம் எம் கண்ணனா. அடே டிராபிக் எங்கிட்டு திருப்பி விட்டு காரு கூட இதுல வருதுனே, அதுல போகாம
போட்டு போ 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 போ.
பரிசேட்டுப்பா, போட்டுப்பா, போயிட்டே இரு, போயிட்டே இருப்பா, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போ வேன் போ, மைக்காடு போ.
என்ன வாங்கி கொண்டு
பாத்து வா, சைடு கூட கார் நிக்குது, ஓட்டாளிகள் கவனத்திற்கு சைடு கூட கார் நிக்குது, பாத்து வா, போ போ, போயிட்டே இரு, போப்பா, போயிட்டே இரு, போயிட்டே இரு.
ஓட்டியா.
ஆ அதுல வரணும் பார்த்தா இதுல உங்க தான் டிராபிக் எப்படி சொன்னாங்க. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். வீடியோ வண்டி தவிர யாரு டிவிடர் வராத சிக்கினா யாரு டிவிடர்? நிப்பாட்டு நிப்பாட்டி வண்டியா வண்டி நிப்பாட்டியா ஜாலியா பிடிக்க சொல்லுவானே.
ஏய் லெஃப்ட்ல கட்ட வந்துடா. சைடில் நிப்பாட்டு, முன்னாடி வரையும் போயிட்டு வருவோம். அந்த அந்த ரோட்ல போயிட்டு வருவோம்.
ஒரு வண்டி பத்து வண்டி நிப்பாட்டு ஒழுங்கா.
ஓட்டு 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 ஓட்டு
கடுமையான போராட்டம். அவனியாபுரமா மெடிக்கலா?
ஓட்டு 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 ஓட்டு
வாப்பா வீடியோ வந்தாலே அவனியாபுரமா சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கலா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவதாக வேளாங்குளம் கண்ணார் மாநில தலைவர். நான்காவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஐந்தாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். மேல ராஜ்யமா நல்லா குடியா சின்ன சுருளிய தேவாரமா? கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம்.
ரைட்ல ரைட்ல நிக்க, ரைட்ல நிக்க.
மாவட்டத்துக்கு ஒரு மாட்டு, மதுரை மாவட்டத்திற்கு முதலிடம், தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இரண்டாவது இடம், திருநெல்வேலி மாவட்டத்திற்கு மூன்றாவது. மாநகர் அவனியாபுரம்
ஏற்றிக்க, ஏற்று ஏற்று. லெஃப்டில் வைடா. ஓட்டு ஓட்டு ஓட்டு.
இரண்டாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம், மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம். மூன்று வண்டிகள் தனியா. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் மாற சொல்றாங்களா? அப்படியே மைக்கு வேணும் மைக்கு வேணுக்கு முன்னாடி வந்துருங்க.
மெதுவா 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 போ. போட்டு போட்டு ஏறு, போட்டு ஏறு, போட்டு ஏறு.
பின்னாடி
ஏய் அடிச்சு
முன்னாடி போ, முன்னாடி போ. கர்த்தினா நாச்சியார் முன்னாடி போகலாம் தம்பி, முன்னாடி போயிருப்பா.
ஏய் முடிஞ்ச லெஃப்டில் வை.
நீங்க ஒரு ஆளுக்கே வெளியே இல்லாம வர்றீங்க, அதனாலதான் சொல்றேன் முன்னாடி போயிரு. அன்பா சொன்னா கேட்டுக்க. ஓடியா வா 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 வா. கொஞ்சம் லேசா போய்க்கப்பா, லேசா கொஞ்சம் அன்பா சொல்றேன் நின்றுங்க. அப்படியே நிப்பாட்டுங்க, டபுள் அந்த நிப்பாட்டிடுவாங்க, நிப்பாட்டிடுவாங்க. அந்த டூ வீலர் நிப்பாட்டுங்க. மாடு மறி விட்டு போயிடும். மாடு மாடை பார்த்தாலே மாடு பிடிங்க. மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் பெருமை சேர்த்திட வெள்ளக்குளம் எம் கண்ணன் மாநில தலைவர் காளைகள் வளர்ப்போர் காங்கிரஸ் மாநில தலைவர். அந்த மூணாவது வண்டி பின்னாடி டூ வீலர் ஒரு கிலோ மண்டையில மூணு இருக்கா இல்லையா? உங்க மாடு நாலாவது வந்தா நீங்க வருவீங்களா? மூணாவது வண்டி பின்னாடி மறிக்காதீங்கயா. மாடு மாட்டை பார்த்தா மாடு பிடிங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில இருந்து வந்திருக்காங்க. போப்பா மைக் வண்டி போ, மைக் வண்டி போ, மைக் வண்டி போ, மைக் வண்டி போ.
ஓட்ட சொல்லுங்க மைக் வண்டியா. ஆறு கழட்டு போயிடலாம் சார். காதை தான் வந்துருக்காங்களா?
ஏன் அப்படி மைக் வண்டி போகுது? மைக் வண்டி போட போப்பா, மாடு வந்து முட்டேறான். முதலாவதாக அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம், சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராஜ். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் எம் கண்ணன் வெள்ளக்குளம், வெள்ளக்குளம் மாநில தலைவர். மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மதுரை மாவட்டத்திற்கு முதலிடம், தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இரண்டாவது இடம். இல்ல பாப்பா, திருநெல்வேலி மாவட்டத்திற்கு மூன்றாவது இடம், மாவட்டத்துக்கு ஒரு மாடு.
ஏய் ஓட்டுங்கப்பா. ஏய் ஓட்டுடா.
ஐந்தாவதாக ஆறாவதாக தேவாரா மீனாட்சிபுரம். கடுமையான போராட்டம். முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம், மூன்றாவதாக வேளாங்குளம் எம் கண்ணன், நான்காவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம்.
ஏய் பூ பூ
நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. முதலாவதாக அவனியாபுரம், அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம், சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராஜ். மூன்றாவதாக கால்நடைகள் வளர்ப்போர் மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம், வேளாங்குளம் மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மதுரை மாவட்டத்திற்கு முதலிடம், தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இரண்டாவது இடம், திருநெல்வேலி மாவட்டத்திற்கு மூன்றாவது இடம். நான்காவதாக அதே தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் நான்காவதாக. மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் எம் கண்ணன் வேதாங்குளம். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கல்.
மவுஸ் வெயிட்டா இருக்காடா?
முதலாவதாக மதுரை மாநகர் அவனியாபுரம், அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் முதலாவதாக.
மவுஸ்ல எதுவும் பாரு. பெருசா இருக்கா? முடிச்சு எலியில போகணும், எடுத்து விடு. இடையே வண்டி நிப்பாட்டிட்டு மேலே
நான்கு வண்டிகள் தனியா. முதலில் கொடியெடுத்த முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருந்த மாட்டின் உரிமையாளர் மதுரை மாநகர் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், அவனியாபுரம். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டுக் கழக செயலாளர் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம், சண்முகாபுரம் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்வராஜ். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் காளைகள் வளர்ப்போர் மாநில தலைவர் எம் கண்ணன், கண்ணன், கண்ணன் மூன்றாவதாக. நான்காவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் நான்காவதாக. நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. மதுரை மாவட்டம், மதுரை மாநகர் அவனியாபுரத்திற்கு முதலிடம்.
ஏய்
தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கல் இரண்டாவது இடம்.
ஏய் நிப்பாட்டுடா.
திருநெல்வேலி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. முதலில் கொடியெடுத்த முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட அவனியாபுரம், அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஓட்டு ஓட்டு ஏய் ஓட்டுடா. ஏய் ஓட்டுடா. ஓட்டு ஓட்டு ஓட்டு.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் சண்முகாபுரம் நோக்கி வருகின்ற சாரதி செல்வரா. ஏய் பைக்கியா பட்டு வாங்க வீடியோ தவிர மத்த பைக்கில வா. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் சண்முகாபுரம், மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம் பாலாயிபுரம்.
ஏய் தாசு, ஏய் அட்வான்ஸா ஓட்டு.
பாலாயிபுரம் நீங்க பார்த்த வளைவுல திருப்புல வளைவுல
ஏய் ஓட்டிக்க ஓட்டு. ஏய்
பைக்கு பூரா வந்து தொடங்கியா உங்ககிட்ட தொடங்கி விடுங்க, பத்து தொடங்கியா.
ஏய் மெது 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 மெதுடா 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 மெதுடா. ஓட்டு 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 ஓட்டு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரமா பாயாயே
ஓட்டி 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 ஓட்டு ஓட்டு. தாசு அட்வான்ஸ் ஓட்டு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா?
லைட்டா லைட்டா அட்வான்ஸ் ஓட்டு.
முதலாவதாக போடுமா மைக்கொண்டி கொஞ்சம் போய்யா, மைக்கொண்டி கொஞ்சம் போய்யா. வாப்பா டூ வீலர் வா, டூ வீலர் வா, டூ வீலர் வா, வாப்பா வாங்க முன்னாடி வாங்க. வீடியோ தவிர மற்ற வண்டியில வாங்க, விழுந்துடாதீங்க. வா வா வா. கரண் புல்லட்டு வாங்க, முன்னாடி போங்க தம்பி, நீங்க முன்னாடி போங்க. வா வா வா, லைன் நிப்பாட்டி ஓரமா நிப்பாட்டுங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் கண்ணனா, தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கலா. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம் நடைபெற்று இரண்டாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம், மூன்றாவதாக வேலங்குளம் கண்ணன், திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் கண்ணன் மாநில தலைவர்.
சொல்ல விடாம வச்சிருங்கண்ணா. ஓட்டி ஓட்ட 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 ஓட்ட.
நான்காவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஐந்தாவதாக தேவாரமா என்ன தெரியல.
ஓட்டி லைட்டா ஓட்டி லைட்டா ஓட்டி.
கடுமையான போராட்டம். முதல் இடத்திற்கு அவனியாபுரமா, சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கலா, வேலங்குளம் கண்ணனா, விஜயகுமார் மெடிக்கல். அவனியாபுரம் மதுரை மாநகர் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம்.
ஓட்டிக்க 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 லைட்டா ஓட்டிக்க.
இரண்டாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம்.
அண்ணா ஓட்டுங்க லைட்டா ஓட்டுங்க ஓட்டு ஓட்டு. ஏய் கொஞ்சம் ஓட்டு ஓட்டு.
மூன்றாவதாக வேலங்குளம் கண்ணன்.
ஆமாண்ணா என்ன
நான்காவதாக மெல்லப்போமா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். நான்கு வண்டிகள் தனியா.
ஓட்டு லைட்டா ஓட்டு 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 ஓட்டு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அண்ணா கொஞ்சம் ஓட்டு.
வேலங்குளமா அவனியாபுரமா சண்முகாபுரமா?
நீங்க லைட்டா கொஞ்சம் மறைக்கணே
கடுமையான போராட்டம். கணேசனா செல்வமா செல்வ ராஜா அங்குவா.
அண்ணா உள்ள
மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. கடுமையான போராட்டத்தின் இரண்டாவதாக வேலங்குளம் கண்ணனா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம்.
ஏய் அண்ணா ஓட்டுண்ணே லைட்டா ஓட்டுனே. உன லெஃப்ட்ல போயிடா, லெஃப்ட்ல வச்சுனா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஏய் ஓட்டுறா ஓட்டுறா ஏய் ஓட்டுறா
முதலிடத்தை பிடிக்க பிடிப்பதற்கு வாப்பா வெளியே வந்துடுப்பா வந்துடுப்பா ஜூம் பண்ணி வந்துடு வந்துடு. விஜய முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக வண்டிப்பா டூ வீலர் பா செல்வராஜ் டூ வீலரு.
ஏய் ஓட்டுறேன்.
ஆ முதலாவதாக அவனியாபுரம் முதலில் கொடி எடுத்து வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு. அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். இரண்டாவதாக காளைகள் வளர்ப்போர் மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம்.
ஏய் வெளியில அட்வான்ஸ் ஓட்டிடணும்.
மூன்றாவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வனார்.
மூணு ஒண்ணா வருது. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டுறா.
நான்காவதாக அதே விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி. அங்க நான்கு வண்டிகள் தனியா. பாப்பா வெளியே வந்தது வந்தது வந்தது. கடுமையான போராட்டம் இரண்டாவது இடத்திற்கு வேலங்குளம் எம் கண்ணனா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம்.
ஓட்டு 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 ஓட்டிக்க ஓட்டிக்க.
கடுமையான போராட்டத்தில் இரண்டாவதாக சண்முகாபுரமா வேலங்குளம் கண்ணனா. கடுமையான போராட்டம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவதாக அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். இரண்டாவதாக வேலங்குளம் கண்ணன். மூன்றாவதாக போடுமா சண்முகாபுரம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். நான்காவதாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஆ அப்படியே நிப்பாட்டிக்க. ஆமா பாத்துப்பா பாத்துப்பா. போயிட்டே போயிட்டே மைக் வண்டி போ. நல்லா ஓரம் கட்டி ஓரம் கட்டு, நல்லா ஓரம் கட்டு ஓரம் கட்டு, மைக் வண்டி ஓரம் கட்டு.